இங்க பாருமா அனிதா, எந்திரி. எனக்கு ரொம்ப வயித்து வலிக்குதே. சரி சரி, எல்லாம் சரியாயிருமா, அப்படித்தான் வலிக்கும், கொஞ்ச நேரத்துல சரியாயிரும், ஒன்றும் கவலைப்படாத. இரு, உங்க அம்மா வந்துடட்டும். எந்திரிச்சு நான் கூட்டி போறேன்னா வாரியா என் கூட? எந்திரிக்கவே மாட்ற. அத்தை வயிறு வலி தாங்க முடியல. ஒன்னும் பண்ணாதம்மா, சரியாயிடும். சரி, ரோட்ல உட்காந்துட்டு என்ன செய்யற? வீட்டுக்கு அக்கா கூட வர மாட்டியோ? இங்க எதுக்கு வந்த? எக்க அவளை திட்டாதியே, நல்ல விஷயம் தான். இது என்ன சொல்ற, ஒண்ணும் புரியல. எக்கா பெரிய மனுஷி ஆயிட்டா. ஐயோ என்னடி சொல்ற? இவளா? என்னடி எனக்கு ஒண்ணும் புரியலையே, பெரிய மனுஷி ஆயிட்டாங்கிற. இவளுக்கு இப்ப என்னடி வயசாகுது? ஏக்கா இந்த காலத்துல பிள்ளையெல்லாம் எப்ப நம்மெல்லாம் பத்தாவது பதினொன்னாவது படிக்கையில தான் வருவோம் அந்த காலத்துல. இப்போ பிள்ளையெல்லாம் சின்ன சின்ன பிள்ளையிலே வந்துருது அக்கா. சாப்பிட்ற சாப்பாடு எப்படி, அது என்ன ஒண்ணுங்க? ஆமாடி, ஐயோ நான் என்ன பண்ணுவேன், மூணு பொட்டையில ரெண்டு பிள்ளைய வந்துருச்சே, இனிமே ஒவ்வொரு பிள்ளையெல்லாம் கட்டி கொடுக்கணுமே, காசு பணத்துக்கு நான் எங்கடி போவேன்? நல்ல விஷயம் நடந்திருக்கு, இப்ப எதுக்கு அழுகிறிய நீங்க? பேசாம இருக்க மாட்டியலா? பிள்ளை வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. இல்லடி, எனக்கு கஷ்டமா இருக்குது, பிள்ளை எல்லாம் பெரிய பிள்ளை ஆயிருச்சுன்னா இல்ல சந்தோஷப்படுவாவ, எனக்கு வேதனையா வருதே. அம்மா வயிறு ரொம்ப வலிக்குமா. வாடி வா வீட்டுக்கு போவோம், நடு ரோட்ல உட்காந்துக்கிட்டு நீ வேற. எக்க அம்மா ஏன் அழுகுது புலம்புது? அது ஒண்ணும் இல்ல, வா போவோம். புனிதாமா அவளை கூட்டிட்டு வா. ஏக்கா ஒன்றும் கவலைப்படாதேக்கா, நல்ல விஷயம் தானே நம்ம வீட்டில் நடக்க போகுது. காது குத்து வச்சிருந்தியே பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி என்ன நடக்குதுன்னு. இப்படிதான் நம்ம ஒன்று நினைச்சா கடவுள் ஒன்று நினைக்கும்க்கா. ஏய் அனிதா எந்திரிச்சு வாடி, தொல்லை பண்ணாத வா. சரி. எக்க இன்னைக்கு கூட்டிட்டு போய் ஒரு தண்ணியை ஊத்தி விட்டுருக்க. என்னடி சொல்றியா? இன்னைக்கேவா? இன்னைக்கு எப்படி செய்ய முடியும்? மூணா நாள் ஒரு பதினஞ்சா நாள் தானடி செய்ய முடியும். இல்லக்கா இன்னைக்கே ஊத்தி விட்டீங்கன்னா அப்புறம் மூணா நாள் அப்புறம் இன்னொரு நாள் எப்பாவது ஊத்திக்கலாம், அதுக்கு தான் சொல்ல வந்தேன். சரி பிள்ளை எங்கனே உட்கார வைக்காம கூட்டிட்டு போயிருங்க வீட்டுக்கு. நான் கூப்பிட்டே பார்த்தேன் அவ்வளோ நேரம் வரவே மாட்டேன்ட்டாக்கா இவ. எல்லாம் ஆட்டம் பிடிச்சவளுக்குடி. எப்படிதா கூட்டிட்டு வாடி. அனிதா வரியா போய் அடி போடவா. இந்த நேரத்துல பிள்ளை எப்படியாக்கா பேசுறது? இல்லம்மா உனக்கு என்ன தெரியும் போ, நானே எப்படிடா மூணு பிள்ளைய கரை சேர்க்கறதுன்னு அதே ஆபத்துல இருக்கேன். நான் அடுத்து ஒண்ணு வந்துருச்சுன்னா என்னத்த பண்ண? அதுக்காக பிள்ளைய இப்படி பேசாதேக்கா, இதெல்லாம் நல்ல விஷயம்க்கா. சரிம்மா நான் போறேன். ஐயோ பிள்ளைக்கு ஏதோ வயிற்று வலிக்குதுன்னு ஓடனா இன்னும் காணுமே, என்னவா இருக்கும்னு தெரியலையே. பிள்ளைக்கு ரொம்ப வயிற்று வலி, எதுவும் ஆஸ்பத்திரிக்கு எதுவும் கூட்டி போயிட்டாலோ? பாக்கியம் பாக்கியம் வந்துட்டியா? உன்னை தாண்டி நினைச்சுக்கிட்டே இருந்தேன். என்னடி இவ்வளவு நேரம், என்னாச்சு பிள்ளைங்கடி? ஏம்மா அதை ஏன் கேக்குற, பெரிய மனுஷி ஆயிட்டாவ. அடாடாடா, என் ரெண்டாவது பேத்து பெரிய மனுஷி ஆயிட்டாளா? என்ன ஒரு சந்தோஷத்தான், சந்தோஷமான விஷயத்தை ஏன்டி இப்படி மூஞ்சியா வச்சிருக்கிற நீ? பாக்கியம் என் பேத்தி எங்க எங்கடி அவ? ஏம்மா அந்த வெளியில நிக்க வச்சிருக்கேன், வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரலாமா? ஏய் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தா நடக்கிறது வேற. இந்த மாதிரி விஷயத்தை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரலாமா? அங்கிட்டு ஒரு ஓரமா உட்கார வை.
அங்கிட்டு ஓரமா அங்கிட்டு உட்கார வைப்பியா? வீட்டுக்குள்ள பிள்ளைய கூட்டிட்டு வராம இந்த காலத்து பிள்ளைலாம் வெளியில உட்காருங்களா? அந்த காலத்துல தான் ஒண்ணும் தெரியாம அங்கிட்டு ஓரத்துல உட்கார வச்சு மாட்டே பின்னே அப்படியே உட்கார வைக்கிறது. இந்த காலத்து பிள்ளைலாம் வெளியில உட்கார வச்சா உட்காருங்களா? அதெல்லாம் வேணாம். இங்க சும்மா கிடக்கிற ரூமுக்குள்ள உட்கார வச்சா பாட்டுக்கு இருப்பா. ஐயோ அதெல்லாம் சரிப்பட்டு வராது. எங்க சாமிக்கு ஒத்து வருமா? அதெல்லாம் இந்த மாதிரி பிள்ளைல வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரக்கூடாது. வெளியில உட்கார வைடி. அங்கிட்டு சுத்தி மட்டையை வச்சு கட்டிக்கலாம். ஓ அத்தை, அவ ரொம்ப பயப்படுவாத்தே. இதுக்கெல்லாம் என்ன வயசாகுது? இப்பவே பெரிய மனுஷி ஆயிடுச்சு, பெரிய மனுஷி. ஐயோ சமந்தி, பிள்ளையே அதாவது பருவத்துல வந்துருங்க. இதெல்லாம் நம்ம சொல்ல முடியுமா? என் மயனுக்கு எல்லாம் செலவு அழுத்தோட தான் இருக்குது. மூணு பொட்டையாக பிறந்து ஏற்கனவே ரெண்டு தான், ரெண்டு பிறந்துச்சே, மூணாவது ஆம்பளை பிள்ளை பிறக்கணும்னு நினச்சி பார்த்தா லாஸ்ட்ல இன்னொன்று கருவாச்சி மாதிரி ஒன்று பிறந்து கிடக்கு. என்னத்த சொல்ல நான். இந்த அடுத்து இந்த இன்னொன்று வந்துருச்சு. இந்த அடுத்து எப்போ ஒன்று நான் கட்டி கொடுக்குறது எல்லாம். சமந்தி, இப்போ என்ன விஷயம் நடக்குது? நீங்கள் எதை பற்றி பேசுறீங்க? முடிஞ்சுக்க உன கதையை பற்றி. பிள்ளைய போய் எங்கே உட்கார வைப்போம்? இங்கே பாரு தாயி, நான் சொல்லிவிட்டேன், பிள்ளைய வீட்டுக்குள்ளெல்லாம் கூட்டிடக்கூடாது, வெளியில உட்கார வைங்க, அவ்வளோதான். பிள்ளை எப்படி இந்த குளிர்லையும் இந்த காத்துலையும் இந்த கொசுலையும் கிடக்குமா? என்ன பேச்சு பேசுறிய சம்மந்தி? இந்த பாரு பாக்கியம், பாக்கியம் பிள்ளைய கூப்பிடு உள்ள. அங்க ஒரு ரூம் சும்மா தானே கிடக்குது, அதுக்குள்ள கொண்டு உட்காரப்ப கூட்டிட்டு வா. புனிதா, அவளை கூட்டிட்டு வாடி. எம்மா எப்பம்மா தண்ணி ஊத்துவோம்? ஆமா, இங்க மாமா விடு சீர் வண்டி வண்டியா இறக்க போறேன், நீ தண்ணி ஊத்த போற. ஏன்டி நடக்கிறத பேசுடி. சம்மந்தி, அதெல்லாம் என் மயங்கிட்ட சொன்னா வண்டி வண்டியா இறக்கிடுவேன், நீங்க பேசாம இருங்க. அதையும் பார்க்க தானே இருக்கிறேன், எங்க சொல்லு? இன்னைக்கே ஊத்துங்க. எம்மா இன்னைக்கேவா? இன்னைக்கே எப்படிம்மா ஊத்துறது? ஆமா, இனிமே காது குத்து வைக்க முடியுமா? எப்படிம்மா வைப்ப? வைக்க முடியாது. காது குத்துனா ரெண்டு நாள் தானே இருக்குது. பிள்ளை இப்படி ஆயிட்டாலே காது குத்தெல்லாம் நிறுத்தி வைக்கணுமா? இப்போதைக்கு குத்த முடியாது. ஐயோ, இப்ப என்னம்மா பண்றது? என்னத்த பண்றது? விளங்காதவளா பெத்து வச்சிருக்கிற. நல்ல விஷயம் நடக்க போயில இந்த விஷயம் வேற. இங்க பாருங்க சம்மந்தி, எங்களுக்கு அந்த விஷயத்தை விட இந்த விஷயம் ரொம்ப நல்ல விஷயம், சரிங்களா? இது ஒண்ணும் கெட்டது இல்ல. ஐயோ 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 கர்மா, அவளை வீட்டுக்குள்ளே இழுத்துட்டே இருந்துட்டீங்களா? சீக்கிரம் கொண்டே கிட்டாவது அடைங்க. இந்த அவ வந்து நடந்து போன இடமெல்லாம் இப்ப கழுவி விடணும்னு சொல்லிவிட்டேன். ஏன் எதுக்கு எதுக்கு கழுவி விடணும்? அவ வீட்டு வீடு, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. நடந்து போகையில எதுவும் ஆயிருமோ உங்களுக்கு? நீங்க என்ன பண்ணணுமோ பண்ணுங்கடி. சாமி குத்தோன்னு சொன்னா கேட்க மாட்டிய. புனிதா, ஸ்டோர் ரூம்ல கொண்டே உட்கார வேண்ட வாரேன். ஏய் வாடி அனிதா. எம்மா அவகிட்ட என்னன்னா வைக்கணும்? அம்மா ஒரு இரும்பு உலக்க, ஒரு விளக்க மாதிரி இது மாதிரி ஏதாவது கொண்டு வைமா. இங்க பாருடி அனிதா, இதை விட்டு நீ வெளியிலே வரக்கூடாது, சரியா? என்ன எதுக்கு நீ வெளியில வரக்கூடாதுன்னு சொல்ற? இதுக்குள்ளே உட்கார்ந்திருக்கணுமா? எவ்வளவு நேரத்துக்கு உட்கார்ந்திருக்கணும்? அனிதா, அது ஒரு பத்து நாள் இருக்கும்டி. பத்து நாளைக்கா? ஐயோ, போகாங்கடி. ஆமாடி அனிதா, உண்மையா தான் சொல்றேன். வெளியில அம்மா விட மாட்டாங்க உன்னை, நீ உள்ளதான் இருக்கணும். என்ன புனிதாக்கா லூசா நீ? போ, நம்மளால உள்ள இருக்க முடியாதுப்பா. அனிதாமா. எம்மா, என்ன புனிதாக்கா உள்ளே உட்கார்ந்திருக்கணும் அப்படிங்கறா? ஆமாம்மா, உள்ளதான் உட்கார்ந்திருக்கணும், வெளியிலலாம் வராத. என்ன எதுக்கு? எத்தனை நாள் உட்காரணும்? பத்து நாளைக்காவது பதினோரு நாளைக்காவது உள்ள உட்கார்ந்திருக்கணுமா? ஏய், பத்து நாளா? ஒரு மாசத்துக்கு வெளியில வரக்கூடாதுடி. வேணாங்கத்தே, ஒரு ஏழு நாள் இருந்தா கூட போதும். எனக்கு அப்படித்தான் தோணுது. அவ பள்ளிக்கூடத்துக்கு போவேணாமா உள்ள இருந்தா? ஆமாம்மா, எனக்கு ரெண்டு நாள் கூட உள்ள இருக்க முடியாது. என்னால வெளியில விளையாண்டாதான் எனக்கு பிடிக்கும். இப்படி உள்ள அடைச்சு போட்டிருக்கீங்க, என்னால முடியாதுப்பா. அம்மா என்ன வெளியில விடுமா, இது உள்ளே உட்கார்ந்திருக்க முடியுமா? அனிதா உள்ளே உட்காந்துருமா, வெளியில எங்கேயும் வரக்கூடாது சரியா? உனக்கு என்ன வேணுமோ சாப்பாடு தண்ணி என்ன வேணுமோ கேளு, அம்மா கொண்டாரேன். அப்ப டிவி? டிவிலாம் பார்க்க முடியாதுமா. இவன் டிவி பார்க்கவே என்னால இருக்கவே முடியாதுமா. டிவி பார்க்க கூடாதுன்னு சொல்றீங்க, நான்லாம் இருக்க மாட்டேன்ப்பா. நான் வெளியில வர போறேன் பாரு. போங்கம்மா, வெளியில வருவேன்.
இந்தடி அவ சொல்லிட்டு இருக்கா வெளியில வர வெளியில வரேங்கிற ரெண்டு வச்சேன்னு வையி உள்ள கடன்னா வெளியில வராளாம்.
லூசு கிழவி, இந்த கிழவி பண்ற வேலை தான் எல்லாமே நினைக்கிறேன். லூசு கிழவி மாதிரி எதுக்கு தான் இங்கேயே வந்து இருக்கோ தெரியல. அவங்க வேற வீட்டுக்கு போக வேண்டியதுதானே. அம்மா, அப்ப காது குத்துறது எப்போ? காது குத்திலாம் இல்லம்மா, அதுக்கு இடையில தான் இப்படி ஆயிடுச்சு. எங்கிட்டு குத்துறது? வேணாம், இனிமே நிறுத்திட வேண்டியதுதான். நானே ஆசையா இருந்தேன் தோடு போட்டு பார்க்கணும்னு. போங்கம்மா, எனக்கு காது குத்து வேணும். ரெண்டு நாள்ல வைக்கிறேன்னு சொன்னீங்கல்ல. அனிதா, சின்ன பிள்ளைத்தனமா ஆட்டம் பண்ணாத, நீ இனிமே பெரிய பொண்ணுடி. யாரு நானா? ஏம்மா அப்படிலாம் சொல்ற? ஆமா அனிதா,
இவகிட்ட என்ன தெரியும் சும்மா பேசிட்டு இருக்கா? அவ உள்ள போட்டு அடக்கி அடங்க, நீங்க போங்க வெளியில, அவ பக்கத்துல யாரும் போக கூடாது.
அத்தை, பிள்ளை முன்னாடி இப்படி எல்லாம் பேசாதீங்க, போக கூடாது வரக்கூடாது உள்ள அடங்க அப்படின்லாம். அவ மனசு என்ன பாடுபடும்.
இதுல என்னடி நியாயம்? எல்லாத்துக்கும் நடக்கிறது தானே. எல்லாத்தையும் இப்படித்தான் உள்ள வைப்பாங்க, வெளியில விடுவாங்க.
அந்த காலம் மாதிரியே ரொம்ப இது பண்ண முடியாது அத்தை, பிள்ளையெல்லாம்.
என்னமோ பண்ணுங்கடி, நான் சொல்றதே நீங்க கேட்க போறீங்க, நீங்க என்ன என்னமோ பண்ணிக்கோங்க.
பூமியிலே சந்தோஷமான விஷயமா, நம்ம அனிதா பெரிய மனுஷி ஆயிட்டா.
அண்ணி என்ன இப்பதான் சொல்றீங்க? எங்க போனீங்க? யாருமே காணுமேன்னு நான் பிக்க பிக்கன்னு முழிச்சிட்டு உட்காந்துருந்தேன்.
ஆமா பூமையிலே, இங்க ரூமுக்குள்ள தான் இருக்கிறா.
என்கிட்ட சொல்லவே இல்லை ஒரு வார்த்தை. நீங்க வந்து சொல்லட்டு தான் தெரியுது. எந்த ரூமுக்குள்ள இருக்கா?
அக்கா
ஆ அசோக்மா வந்திருக்காரு அண்ணி.
தம்பி வாடா.
எங்க என் வீட்டு குட்டி சாத்தானோ பெரிய சாத்தானோ?
டேய் அடி வாங்கிருவா, அவளுக்கு காதுல விழுந்துச்சு உன்ன ஒரு வழி பண்ணி விட்டுருவா.
ஆமா ஆமா, நீ சொல்றது உண்மைதான்.
டேய் அனிதா பெரிய மனுஷியா இருக்காடா.
அக்கா என்ன சொல்ற, உண்மையாவா? எப்ப?
இப்பதான்ப்பா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான்.
சரிக்கா சரிக்கா, எங்க பண்ணிட்டா?
மாமா பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க மாமாங்கெல்லாம்.
நீ வேற பூமையிலு, அதெல்லாம் அந்த காலம். நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஏய் நீ இப்ப உன்னை பார்த்தோன்னது வெக்கப்பறாளே என்னமோ தெரியலடா, வேணாம் விடு.
எக்கா நான் போய் பார்த்துட்டு வருவேன் போ.
சொல்றத கேளுடா.
வாங்க, எப்ப வந்தீங்க?
இப்பதான் சுஜா வந்தேன். எங்க பாப்பா நல்லா இருக்கா?
அவளுக்கு என்ன, நம்மளெல்லாம் கண்டுக்கிறது இல்லை, நல்லா தான் இருக்கா.
சரி வா போய் அனிதாவை பார்த்துட்டு வருவோம்.
அனிதாவையா? எங்க போய்? ஏன் அவளையும் பார்க்க போறீங்க? அவளுக்கு என்ன?
என்னக்கா இவ தெரியாத மாதிரி நடிக்கிறா, இவளுக்கு ஒண்ணும் தெரியாதா?
சுஜாவுக்கெல்லாம் தெரியாதுப்பா.
ஏ அனிதா பெரிய மனுஷா இருக்கலாம், உனக்கு தெரியாதா? அந்த வீட்டுல தானே நீ இருக்க, என்ன பண்ணிக்கிட்டு இருப்பதுன்னா கேட்காம?
இங்க பாருங்க, நானே இப்பதான் தூங்கி எந்திரிச்சு வாரேன். எனக்கு என்ன தெரியும்? உங்க சொன்னா தானே தெரியும். எப்பவா என்ன காது குத்து விசேஷம் வச்சிருக்காவ, இப்ப போய் இப்படி ஆயிருச்சே.
ஆமாக்கா, அப்புறம் காது குத்த என்ன பண்றது?
அதை என்ன தம்பி பண்றது, அதை தள்ளி வைக்க வேண்டியதுதான். இனிமே இந்த விசேஷத்தை பார்க்கணும்.
சரிக்கா.
சரி அனிதாவை போய் ஃபர்ஸ்ட் பார்க்கணும் நானு.
அசோக்கு எப்பப்பா வந்த?
ஆ இப்பதான் மாமா வந்தேன். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கப்பா அசோக்கு.
சரி வாங்க மாமா, போய் அனிதாவை பார்ப்போம்.
ஏன்பா அனிதாக்கு என்ன?
ஏங்க இப்பதான் ஃபோன் அடிக்கலாம்னு இருந்தேன், அதுக்குள்ள அசோக்கே சொல்லிட்டான். அனிதா பெரிய மனுஷி ஆயிட்டா.
எக்கா ஏன் இப்படி உனக்கு மூஞ்சி போகுது?
நல்லா கேளுடா, நானே கேட்கலான் இருந்தேன். மூஞ்சி ஒரு வாட்டமா போகுது சொல்லும் போதே.
இல்லைங்க, ஏற்கனவே ஒரு பெரிய பிள்ளைய வச்சிருக்கிறோம், இப்ப இன்னொரு பிள்ளையும் வந்துருச்சு. நம்ம ஒண்ணு நான் எப்பங்க கட்டி கொடுக்கறது? நாம கிட்ட ஒத்த நகை கிடையாதேங்க. இப்ப இந்த பிள்ளைக்கு போட்டு விடவும் ஒரு செயின் இல்லைங்க.
ஐயோ தம்பிக்காரன்ட்டெல்லாம் நடிக்கிறா இவ வேற. போச்சே, இப்ப பாரு தம்பிக்காரன் என்ன சொல்ல போறான்னு தெரியல.
எக்கா இப்ப எதுக்கு நீ கண் கலங்குற? நான் இருக்கும்போது நான் இருக்கையில உனக்கு என்னக்கா கஷ்டம்? இப்ப என்ன பிள்ளைக்கு நகை போட்டு விடணும் அவ்வளவுதானே? ஏ சுஜா
என்னங்க
சொல்றது கேட்டுச்சுல, எங்க உன் நகைலாம்?
நான் எங்க எடுத்துட்டு வந்தேன்? நான் நகை எல்லாம் நான் ஒண்ணுமே எடுத்துட்டு வரலையே, எல்லாம் வீட்ல இல்ல இருக்கு. வீட்ல எங்க இருக்கு? எல்லாம் எங்க அம்மா வீட்ல கொடுத்துருக்கேன்.
என்னது யாரை கேட்டு உங்க அம்மா வீட்டுல நீ கொடுத்த? யாரை கேட்டு சுஜா கொடுத்த?
யார் கேட்கணும்?
இப்ப என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது. உடனே உங்க அம்மாக்கு போன் பண்ணி ஒரு செயினை கொண்டு வர சொல்லு.
நீங்க சொன்ன உடனே எல்லாம் கொண்டுட்டுலாம் வர முடியாதுங்க. அவங்க என்ன உங்களுக்காக உட்காந்து சும்மா உட்காந்துருக்காங்க கொண்டுட்டு வர்றதுக்கு?
தம்பி வேணாம்ப்பா, அதெல்லாம் ஒண்ணு வேணாம். பக்கத்துல யாருக்கிட்டையும் நான் வாங்கி போட்டு விட்டுக்கிறேன்.
பாக்கியம் இப்ப போடலைன்னா என்ன வீடு?
அது எப்படிங்க, பிள்ளை நாலு பேர் பார்க்க வரும்போது அவ கா காதுல கையில போட்டிருந்தா தானே. காதுல தான் காது குத்தல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கழுத்துல ஏதாவது ரெண்டு பவுன் செயினாவது போட்டிருக்கணும்ல.
எங்காவது வாங்கிட்டாவது வரவா?
இல்ல இல்ல வேணாம் விடுங்க. நம்ம யார்கிட்ட போய் கேட்கறது? நமக்கு சொந்தம் இருக்கா பந்தம் இருக்கா?
அண்ணி என்கிட்டலாம் இருந்துச்சுன்னா இப்பவே கலட்டி கொடுத்துருவேன் அண்ணி. என்கிட்ட இல்லையே அண்ணி, நான் என்ன பண்றது? இவ வேற நாடகம் போடுறாளே.
ஏக்கா இந்த சுஜா போய் சொல்றான், எனக்கு நல்லாவே தெரியும். எப்படி நகையெல்லாம் வீட்டுலதான் இருக்கும், அப்படியெல்லாம் அவ கொடுக்க மாட்டா யாருக்கிட்டையும். நான் போய் பார்த்து எழுதிட்டு வரேன்.
இங்க பாருங்க, சொன்னா கேட்க மாட்டியா? நகை இல்ல இல்லன்னு சொல்றேன் இல்ல, சும்மா எடுத்துட்டு வர எடுத்துட்டு வர நாங்க என்ன எடுக்க போறீங்க? வேணாம் ஒண்ணும்.
அசோக்கு வேணாம் விடு, உங்களுக்குள்ள சண்டை எல்லாம் வேணாம். அப்ப போடலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, விட்டுரு.
ஏக்கா உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா, என்னால ஒண்ணுமே உதவி பண்ண முடியலேன்னு. கண்டிப்பா அனிதாவுக்கு நான் ஒரு அஞ்சு பவுனாவது இந்த தடவை போட்டுறேன்க்கா. புனிதாவுக்கு என்னால ஒண்ணுமே போட முடியல. குமாரி ஏதோ அவனால முடிஞ்சதை செஞ்சான்.
சரிப்பா சரிப்பா.
என்னது அஞ்சு பவுன் போடுறாரா? ஆஹா போடுவ போடுவடி, நான் விட்டா தானே நீ போடுவ. அசோக்கு எப்பயா வந்த?
இப்பதாம்மா வந்தேன்.
சரி சரி, நல்ல செய்தி கேள்விப்பட்டியா?
ஆ அக்கா இப்பதாம்மா சொன்னுச்சு.
உங்க அக்கா தாண்டா அழுதுகிட்டே இருக்கா, என்னடா பண்றது, ரெண்டு தம்பி இருக்கியே, இருந்தாலும் அவளுக்கு என்னத்துக்கு ஆகுது போ. கிளவி ரெண்டு தம்பி இருந்தா என்ன பண்றதா?
சரிங்க மாமா, வாங்க போய் அனிதாவை பார்க்கலாம்.
அனிதா
என்ன என் கண்ணு மக இப்படி சோகத்துல உட்காந்துருக்குறா?
அனிதா அசோக் மாமா வந்திருக்கேன் பாரு. என்ன அனிதா வெக்கப்படுறியோ?
பாரு என் மகளுக்கு வெக்கம்லாம் வருது மாமனை பார்த்தோன்னே.
போங்கப்பா, என்னப்பா? போங்க, என்னை வெளியிலே வர விடாம இப்படி உள்ள வச்சு அடைச்சிட்டாங்க.
இன்னும் ஒரு அஞ்சாறு நாளைக்கு மா உட்காந்துரு, பின்ன வெளியில வந்துடலாம் சரியா?
ஆ சரிங்க பூமையிலத்தே.
எம்மா இது என்ன பிள்ளைகிட்ட இப்படி கொண்டாந்து எல்லாத்தையும் வைக்கிற?
இல்ல இப்படிதான் வைக்கணும், உனக்கு அதெல்லாம் தெரியாது.
என்ன பத்த தட்டு டம்ளர்லாம் வச்சிருக்கீங்க?
இங்க பாருடி, இந்த வீட்ல உள்ள பொருள் ஒண்ணு கூட தொடக்கூடாது சொல்லிட்டேன். உனக்கு சோறு வேணும்னா இந்த தட்டுல தான் வாங்கி சாப்பிடணும், தண்ணி வேணும்னா இந்த டம்ளர் தான் வாங்கி தரணும், வேற ஒண்ணுதே தொடக்கூடாது, புரியுதா?
என்னது இந்த தட்டுல சாப்பிடணுமா, இந்த டம்ளர்ல குடிக்கணுமா?
அம்மா பிள்ளைகிட்ட இப்படி எல்லாம் பேசாத வைக்காத. இது என்ன டம்ளரு தட்டு அது தனித்தனியா வச்சுக்கிட்டு பிள்ளை பாவம் இல்ல.
உனக்கு ஒண்ணும் தெரியாதுடா அதை பத்திலாம், பேசாம இருக்கிறியா? அம்மா ஏன் இதெல்லாம் இந்த காலத்து பிள்ளைகள்ட்டெல்லாம் இப்படி எல்லாம் சொன்னா அதுக்கு புரியாதுமா, பாவம் கஷ்டமா இருக்கும். வேணாம் விடுங்க, அதுக்கு ஃப்ரீயா இருந்துட்டு போகுதுங்க. என்னடி இந்த காலம் அந்த காலம்ட்டு வந்துட்டா பேசுறதுக்கு? எல்லாம் ஒரு காலந்தே, அது மாதிரிதான் இப்பவும் இருக்கணும், புரியுதா? சரிங்கம்மா.
சரியான லூசு கிழவி அப்பத்தாவா இருக்கும் போல. நம்மள போட்டு பாடா படுத்துது. மத்தவங்க எல்லாம் நல்லா பேசுறாங்க, இது ஒரு ஆளுதான் படுத்துது. டிவி பார்க்க முடியல, ஒண்ணும் பார்க்க முடியாம.
சும்மா அவகிட்ட நின்னு பேசிட்டு இருக்காம வாங்க எல்லாம் வெளியில. மாமா எல்லாம் பார்க்க கூடாதுன்னு தெரியாதோ ஏன் அசோக்கு?
அத்தை ரொம்ப நேரமா உங்ககிட்ட பேசணும் பேசணுட்டே இருந்துட்ட. நல்ல வேளை நீங்களா கூப்பிட்டுட்டீங்க. சரி வாங்க வெளியில போய் நல்லா ஃப்ரீயா பேசலாம், உங்ககிட்ட நிறைய பேசணும்.
ஐயோ இவங்கிட்ட ஏதாவது பேசி பேசி அறுப்பானே நம்மள. வேணாப்பா சாமி, இவங்கிட்ட எதுக்கு வாயை கொடுத்துக்கிட்டு, நம்ம தான் அப்புறம் வாங்கி கட்டிக்கணும்.
எல்லாரும் போகாதீங்க, நில்லுங்க, என்கிட்ட யாராவது பேசிக்கிட்டு.
அவளுக்கு என்ன வேலை, நீங்களே வெளியில போங்க. ஐயோ அனிதாவை பார்க்கும்போது கஷ்டமா இருக்குல்ல மாமா, பாவமா இருக்கு அனிதா.
அனிதா நீ ஹாலுக்கெல்லாம் வாமா, இதுங்களுக்கு வேற வேலை இல்ல.
நிஜமா மாமா?
டேய் உனக்கு என்னடா தெரியும், அவள்கிட்ட போய் சொல்லிக்கிட்டு இருக்க, உன் வேலையை பாரு போடா.
என்ன பிள்ளைய போட்டு என்னென்ன பண்ணுது இந்த கிழவி.
கிளவி அது இது என்ன பல்ல உடைச்சிருவேண்டா.
அனிதாம்மா உட்காந்துருங்க. உனக்கு உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன பிடிக்கும், அப்பா எல்லா தீனியும் வாங்கிட்டு வந்து உனக்கு தருவேன் சரியா?
காசு கொடுங்க, நானே போய் கடையில எனக்கு பிடிச்சதை வாங்கிக்கிருவேன். நீங்க ஒண்ணு எனக்கு வாங்கிட்டு வந்தா எனக்கு பிடிக்காதுன்னு தெரியும்ல.
இந்த ரூமை விட்டு வெளியில வரக்கூடாதுன்னு கடைக்கு போறாளாம் கடைக்கு. பேசாம கடைடி.
அப்பா வாங்கிட்டு வந்து தரேன் சாமி, உட்காந்துரு பேசாம.
சரிங்கப்பா. அப்ப ஒரு பேனாவும் ஒரு பேப்பரும் கொடுங்க. எனக்கு என்ன வேணுமோ எல்லாமே எழுதி தாரேன். அது எல்லாம் வாங்கிட்டு வந்து தாரீல, அப்பதான் ரூமுக்குள்ள இருப்பேன்.
அனிதாவை பாருங்க.
சரிம்மா சரி எழுதி கொடு.
ஓ, இப்ப என்ன கேட்டாலும் வாங்கி தருவாளோ? அப்ப சரி.
அஞ்சு பவுன் போடுறாரு, அஞ்சு பவுனு போடுவாரு. என்ன மிஞ்சி தானே போட முடியும், நான் விட்டாதானே பாக்குறேன் நான் போடுறத. எக்க என்ன ஆச்சு, இவ்ளோ கோவத்துல வந்து உட்கார்ந்து பேசிட்டு இருக்கீங்க, யார பேசுறீங்க, என்ன அஞ்சு பவுனு ஒண்ணும் புரியாம இருக்கு. ஏக்க உங்களுக்கு விஷயம் தெரியாதா? இங்க ஒரு குட்டை ஒண்ணு தெரியுமில்ல கண்ணாடி, அது பெரிய மனுஷி ஆயிடுச்சான். அதுக்கு எங்க வீட்டுக்காரு அஞ்சு பவுனு போடுறாரு, அஞ்சு பவுனு போடுவாரு போடுவாரு.
யாரு அந்த ரெண்டாவது பிள்ளையா? அனிதா. அதுவும் அம்மா வந்துருச்சு. எப்ப? எனக்கே தெரியல.
எனக்கும் தெரியல, உங்களோட சேர்ந்து நானும் தூங்கிட்டேனா. சரின்னு வெளியே போய் பார்த்தா இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கு. என் வீட்டுக்காரன் வந்திருக்கான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அவங்க அக்கா மேடம். அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சிச்சு. சரி அப்படியே விஷயம்னு அப்பதான் சொல்றாருக்கா, இந்த பிள்ளைக்கு அஞ்சு பவுன் போடுறாராம்க்கா, அஞ்சு பவுனு நான் விட மாட்டேனே.
ஐயே அப்படியா?
அப்புறம் அப்புறம் என்னாச்சு? அப்புறம் என்னாச்சு, எல்லா விரட்டும் உள்ள வந்துட்டேன் நான். எல்லாம் அந்த பிள்ளைய பார்க்க உள்ள ஓடி போச்சு. உள்ளையா? எங்கே? வெளியே தானே வச்சிருப்பாவ. உள்ள அங்கிட்ட ரூமுக்குள்ள உட்கார வச்சிருப்பா அவளை. அது எங்கேயோ நான் பார்க்கலக்கா. இந்த சைஸை கேட்டதும் எனக்கு பகீர்னு ஆகி போச்சுக்கா. நானே இந்த காதுக்கு ஒத்த பவுன் செய்யக்கூடாது, ஒத்த கிராம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி சண்டை போட்டு பெரிய சண்டை நடந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? வீட்டு விட்டெல்லாம் விரட்டி அப்படி இப்படிலாம் நடந்துச்சுக்கா. அதுக்கு பிறகுதான் சரின்னு இருந்த மனுஷன் இப்போ திடீர்னு பாருங்க, அதெல்லாம் இந்த மாதிரி மனுஷங்களை மாற்ற முடியாதுக்கா.
அப்படியா விஷயம்? சண்டையெல்லாம் நடந்துச்சா? சரி சரி, நாமளும் வெளியில போய் அந்த பிள்ளைய பார்க்கலன்னா ஒரு மாதிரி பேசிவிடுவாவ, வாங்க போவோம்.
ஏக்கா எதுக்கு அதை போய் பார்த்துக்கிட்டு சாமி இருங்க, ஒன்று வேணாம், நானே வீட்டுக்கு கிளம்பிடலான் இருக்கேன். இது இந்த மாதிரி காது குத்தி இல்லையே, அப்புறம் நமக்கு எதுக்கு இங்கே வேலை, நமக்கு என்ன வேலை, கிளம்பிடுவோம்.
என்னம்மா சொல்ற, காது குத்தி இல்லையா? ஏன்
ஏக்க அதை நிறுத்திவிட்டு இந்த விசேஷத்தை பெருசா ஆக்கிறாவலாம் பெருசா. என்னம்மா ஆச்சா நமக்கு என்ன? நீங்க வேற, எனக்கே பயந்து வருது.
அட ஏம்மா நீ வேற, இங்க இரு பாப்போம் என்ன நடக்குதுன்னு. இவ போயிட்டானா நமக்கு இந்த வீட்டுல என்டர்டைன்மெண்ட்க்கு ஆள் இல்லையே. இங்க இருந்தா தான் நல்ல சாப்பாடு சாப்பிட்டு நம்ம பாட்டுக்கு வேலையும் பார்க்காம ஒண்ணு பார்க்காம வெட்டியா நல்ல கதை பேசிட்டு இருக்கலாம். இவ போயிட்டானா நமக்கு போர் அடிக்குமே. நம்ம மாமியார் ஓவரா ஏதாவது வேலை சொல்லும், தேவையா நமக்கு? இவ இருந்தாவது இங்கிட்டு கூட மாட பேசிட்டு இருக்கலாம்.
ஏக்க என்ன யோசனை?
ஒண்ணும் இல்லக்கா, நீங்க எதுக்கு போறியா? இதுக்காகலாம் நீங்க வீட்டை விட்டு போலாமா? இங்க நம்ம என்ன சொகுசா இருக்கோம்ல, நல்லா சாப்பிட்டுக்கிட்டு நம்ம எதுக்கு போகணும்? இருங்க, அந்த விசேஷத்தை முடிச்சுட்டு போவோம். நீங்க வரக்கா, நான் இங்க இருந்தேன்னா என் வீட்டுக்காரன்னு நல்ல மைண்ட் வாஷ் பண்ணி
நல்லா அஞ்சுக்கு பத்து அப்படிங்கிருவாங்க. தேவையா எனக்கு, நான் இழுத்துட்டு போயிடுறப்பா.
எக்க அதெல்லாம் பாத்துக்கலாம் விடுங்க, நமக்கு தான் ஒரு இழுச்ச வச்சு பூ மயில் இருக்கால்ல, அவ எல்லாம் போட்டுக்கிருவா.
நீங்க வேற பஞ்சப்பாட்டை பாடி பாடி நல்லா நடிச்சிருவாளுக்கு புருஷனும் பொண்டாட்டியும்.
ஓ அப்படி சொல்றீங்களோ? இருங்களே, இன்னும் பதினஞ்சு நாள் ஆகும்ல, பாப்போமே என்ன நடக்குதுன்னு. இடையில எதுவும் நடந்துச்சுன்னா அப்புறம் நீங்க போய்க்கலாம்.
இன்னொன்னு ஒண்ணு நடந்துச்சுக்கா,
என்ன தெரியுமா? என்னன்னு சொன்னா தானக்கா தெரியும், எனக்கு என்ன தெரியும்?
ஏக்க இந்த பெரிய மனுஷியா இருக்குல்ல ஒரு பிள்ளை, அந்த பிள்ளைக்கு நகை போடவே இல்லையா, யாரும் வந்து பார்த்தா ஒத்த செயின் இல்லை அப்படின்னு நினைப்பாவலாம். அதனால என் வீட்டுக்காரன் என்ன தெரியுமா சொல்றான், ஏன் நகை வீட்டில் இருக்குல்ல அதை எடுத்துட்டு வந்து போட்டு விடுடி அப்படின்னு சொல்லிவிட்டாக்கா. நான் என்ன சொன்னேன் தெரியுமா?
நீ என்னக்கா சொன்ன?
நான் என் நகை வீட்டில் தான் இருக்கு, நான் ஆனால் எங்கள் அம்மா வீட்டில் கொடுத்து வச்சுட்டேன்ல சொல்லிவிட்டேன். எப்படி?
பரவாயில்ல போலயே, ம் நல்ல ஐடியா தான் பண்றீங்க.
ஆமாக்கா. என்னங்க என்ன நடக்குதோ தெரியல. சரி வாங்க கொஞ்சம் வெளில போய் பார்ப்போம்.
ஆ ஆ சரிக்கா வாக்கா.
எம்மா யாருக்கு அவசர அவசரமா போன் அடிச்சுக்கிட்டு இருக்க?
அதுவாடி, நம்ம பர்வீனுக்கு சொல்லவே இல்லைல்ல, எல்லாத்தையும் விட அவ தாண்டி எனக்கு ரொம்ப முக்கியமானவ, அவகிட்ட சொல்லாம இருக்கேன்ல, அதனால ஃபோன் அடிச்சு பர்வீன் கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுவானதே.
சரிம்மா சொல்லு சொல்லு. ஆமா பர்வீனத்தை பாவம் சொல்லலைன்னா கோச்சுக்குவாங்க.
அதுக்குதான். ஹலோ எக்க, உங்களுக்கே ஃபோன் அடிக்கலான் இருந்தேன், நீங்களே அடிச்சிட்டே பாருங்க. என்ன பர்வீன் விஷயம் எதுவும் தெரியுமோ? விஷயமா? என்ன விஷயம்க்கா? இல்ல, என்ன வேலை பார்க்குறிய, என்ன பண்றிய, எப்படி வேலை போயிட்டு இருக்குன்னு கேட்கலாம்னு தான் அடிக்கலான் இருந்தேன், நீங்களே கரெக்டாக அடிச்சு போட்டிய. பர்வீனே, அது காது குத்து விஷயம்லாம் நின்னுருச்சு பர்வீனே, இன்னும் அதை விட முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கு. என்ன சொல்லுங்க? அனிதா இருக்கல்ல, பெரிய மனுஷி ஆயிட்டா. ஏக்கா என்ன சொல்றீங்க, நம்ம அனிதா பிள்ளையா? ஐயோ ஓ, இத்தனோண்டு வயசுலேவா? ச்சே, இந்த காலத்துல பிள்ளைலாம் அப்படிதாக்கா இருக்குது, சின்ன பிள்ளையிலே வந்துருது. சரி சரி விடுங்க, நல்ல விஷயமாச்சே. எத்தனை உடனே கிளம்பி நானும் ஆஷா வந்துடுறோம். பர்வீனே என்னத்துக்கு உடனே விடு, நான் சொல்றேன் சாயங்காலம் அதுவா. இல்லக்கா நான் இப்பவே வருவேன். நீ எப்ப நான் சொல்றதை கேட்ட. சரி வாரதுன்னா வா. ஆ சரிக்கா சரி வை.
ஏம்மா பர்வீனத்தை என்ன சொல்றாங்க?
உடனே இப்பவே வாரேன்னு சொல்றாடி.
எனக்கு தான் தெரியுமே, அவங்கள்ட்ட ஏதாவது சொன்னா உடனே கிளம்பி வந்துருவாவ. எப்படி எப்படிம்மா அவங்களே வேற ஜாதி, ஆனா நம்ம மேல எவ்வளோ பாசமா இருக்காங்க. வேற ஜாதியும் இல்லை வேற மதம். ஏம்மா
எவ்வளோ நல்ல உதவியெல்லாம் நமக்கு செஞ்சிருக்கா தெரியுமா? ஏன்னா நாமளும் கொஞ்சம் கொஞ்சம் அவளுக்கு செய்வோண்டி, அதனால அவளுக்கு நம்மளை ரொம்ப பிடிக்கும். அதனால நமக்கு எப்பவுமே நம்ம என்ன கேட்டாலும் தட்டவே மாட்டா.
சொந்த பந்தம்லாம் வேஸ்ட்டுமா. இந்த மாதிரி உள்ளவங்க தாம்மா நமக்கு எப்போவுமே இருக்காங்க கூடவே, எந்த பிரச்சனைனாலும்.
ஆமாடி, இன்னொன்று கேட்கலான்னு நினச்சிதான் ஃபோன் பண்ணேன், அதையும் கேட்போன்னு. என்னத்தை கேட்டோம் கேட்டாலும் சங்கடப்படுவாங்களோன்னு கேட்கலடி.
என்னம்மா சொல்லு.
ஏதாவது செயினுக்குன்னு இருந்தால் கொண்டுட்டு வா பர்வீனு, பிள்ளைக்கு போட்டு விடுவோன்னு சொல்லுவோன்னு இருந்தேன். ஆனால் என்னத்தை எதுவும் நினச்சிக்குவாளோன்ட்டு சொல்லலை. சரி வீடு போடலைன்னா இப்போ என்ன?
சொல்லியிருந்தா கண்டிப்பா பர்வீனத்தை கொண்டுட்டு வந்திருப்பாங்க. நீ ஏம்மா சொல்லாம விட்ட?
ஆமாடி சொல்லலை. சரி இப்போ அஞ்சு நிமிஷத்தில் வேறு வந்து நிப்பா. சரிடி, கொஞ்சம் பால் காய வைக்கிற வேலை இருக்கு, கொஞ்சம் நான் அதை போய் பார்க்குறேன். என்ன நீ பிள்ளைகிட்ட போய் என்ன வேணும் ஏது வேணும்னு கேளு. எது சாப்பாடு கீப்பாடு தீனின்னு கேட்டானா எடுத்து கொடு என்ன.
ஆ சரிம்மா.
அப்பாடா, இதெல்லாம் தூக்கி அங்கிட்டு போட்டோன்னு தான் ஃப்ரீயா இருக்குது. முன்னாடி கொண்டு வந்து கொண்டு வந்து இந்த கிழவி எல்லாம் பரப்பி வச்சிருச்சு. சரியான லூசு பாட்டியா இருக்கும் போல. இல்ல இல்ல, அப்பதான் கிழவி. ச்சே, கடுப்பா வருது. கொஞ்ச நேரம் எல்லாரும் இருக்கவும் நல்லா இருந்துச்சு. இப்ப எல்லாரும் போனோன்னு தனியா ஒத்தையில விட்டுட்டு போயிட்டாங்களேன்னு எரிச்சலா வருது. இதுக்குள்ள சாப்பிடறதுக்குள்ள வேற தட்டா, தண்ணி குடுக்க வேற தட்டா, என்னடா கொடுமை இதெல்லாம். டிவியும் பார்க்காம இருக்க முடியல. அம்மா வரட்டும், இப்ப ரெண்டுல ஒண்ணு கேட்காம விடக்கூடாது. அனிதாக்கா, ஏய் வனிதா, அக்கா உனக்கு என்ன வேணும்னு அம்மா கேட்டுட்டு வர சொன்னுச்சு. எனக்கா? வீட்ல என்ன தண்ணி இருக்கு? அப்பா வாங்கிட்டு வரேன்னாரே, என்னாச்சுடி? அப்பாவே இன்னும் வீட்டுக்கு வரலக்கா. வரலையா? அப்பா தான் எல்லாமே வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்க, லிஸ்ட் தர சொன்னாங்க, நான் தந்தேனே, இன்னும் வரலையா? வரல அனிதாக்கா. உனக்கு சோறு வேணுமா தண்ணி வேணுமா கேளு. பாவம் நீ மட்டும் ஒரு ஆளா விளையாடல, நானும் அனுவும் ஜாலியா விளையாடுறோமே. ஏய் இதெல்லாம் உனக்கு ஓவரா தெரியலடி, என்கிட்டே வந்து சொல்றல்ல நீ. இங்க வாங்கல, எல்லாரும் சேர்ந்து விளையாடுவோம். ஐயோ நான் அப்பதான் கிழவி எதுவும் சொன்னுச்சுன்னா சேர்ந்து விளையாடுறதுக்கு திட்டமோ? அக்கா நீ அது பேச்சல கேட்காத, அனு இங்க கூட்டிட்டு வருவா, என்ன விளையாட்டு விளையாடுறதுன்னே தெரியலையே. உட்காந்துட்டு ஒரு விளையாட்டுமே சரியா வராதுடி. ம் ஆமாக்கா, நீ இங்கே உட்காந்துரு, நாங்க போறோம்ப்பா. ஏ வனிதா, சரி போன் இருந்தா எடுத்துட்டு வா. போன் அது ஏதாவது யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கேன்டி பொம்மைதும். உடனே எதையுமே தொடக்கூடாது சொன்னாங்களே, போன் மட்டும் எப்படி தொடலாம்? யாருக்கும் தெரியாம எடுத்துட்டு வாடி. எனக்கு தெரியாதுப்பா, யாராவது பார்த்து என்ன அடிக்கவா? நீலாம் ஒரு தங்கச்சி.
அனிதாம்மா, அச்சோ பிள்ளை எப்படி உட்கார வச்சுட்டாங்களே.
அனிதா, என்னடி நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேனே. யார் அம்மா ஃபோன் பண்ணி சொன்னுச்சா?
ஆமாம்மா. பர்வீனே, ஆயிஷா வாங்க வாங்க. எக்கா நேரம் உங்களெல்லாம் பார்க்கல. அனிதா எங்கன்னு கேட்டு ஓடி வந்துட்டோம். ரெண்டு பேரும் வெளியில உட்கார்ந்தா இல்ல உங்க குழந்தை போயிட்டு குழந்தை பொண்டாட்டியா? இன்னொருத்தவங்க யாரு? அது தம்பி பொண்டாட்டிமா. அத்த புனிதாவை காணோம், எங்க அவ? அவ அங்க தானம்மா இருந்தா, காணோம் தே. ஆயிஷா அங்க வெளியில இருப்பா, போய் பாரு. சரி பர்வீனே வா, டீ போட்டு வச்சிருக்கேன் வா. வந்த உடனே டீ குடி சாப்பிடு டீ குடி சாப்பிடுன்னு தொல்லை பண்ணுவீங்க. போங்க அனிதாட்ட சத்த நேரம் பேசிட்டு வாரேன். அவகிட்ட என்ன பர்வீனே பேச போற? எக்கா அவ ஒத்தையில உட்காந்துருக்கா. சத்த நேரம் வாரவு நம்ம கொஞ்சம் பேசிட்டு இருந்தா அவளுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். என்ன அனிதா? ஆமாத்தே. என்னக்கா பிள்ளை வெறும் கழுத்தா உட்கார வச்சிருக்கியா? பிள்ளைக்கு ஒன்னும் செயினுக்குன்னு போட்டுவிட என்ன எப்படியா பண்றது? பர்வீனே ஒண்ணுமே இல்ல பர்வீனே கையில. நான் என்ன பண்றது, கையில ஒண்ணும் இல்ல. வெறும் கவரிங் செயினை போட்டு விட முடியுமா அந்த நேரத்துல? போட்டு விடலாமா? என்கிட்ட கேட்டிருந்தா எத்தனை செயின் இருக்குது, எடுத்துட்டு வந்து பிள்ளைக்கு நான் போட மாட்டேனா? அதனால என்ன, இருங்க. ஆ கரெக்டா இருக்காம்மா? நல்லா இருக்கா? ஆ நல்லா இருக்குதே. பர்வீனே நான் அதுக்கு தான் ஃபோன் பண்ணி உன்கிட்ட சொல்லிவிட்டு கொண்டு வர சொல்லலான்ட்டு. நீ எதுவும் நினச்சிக்கிருவியோன்னு தாம்மா சொல்லலை. ஏக்க அப்ப என்னை யாரோன்னு தானே நீங்க நினைச்சிக்கிட்டு இருக்கிய? உங்க தங்கச்சி அக்கா மாதிரி நினைக்கலல்ல? அப்படியெல்லாம் சொல்லாத பர்வீனே, நான் அப்பெல்லாம் உன்னை ஒரு நாளும் நினைச்சதே இல்லம்மா. நீ தங்கச்சி மாதிரி தான் நினைக்கிறேன். அப்படி நினைச்சிருந்தா நீங்க இப்படி சொல்ல மாட்டேலக்கா. இத்த தண்டி ஏமாத்த தண்டி செயினை போட்டு விடுற நெக்லஸ நான் ஒண்ணு கூட எடுத்துட்டு வரலையேக்கா. இத கழுத்துல போட்டிருந்தே போட்டு விட்டேன், இருந்துட்டு போட்டும். பிள்ளைக்கு அழகா இருக்குல்ல, போட்டுக்கட்டும் அவ. இல்லம்மா சின்ன செயின் இருந்தா போட்டு விடு, இதெல்லாம் வேணாம். இதனால என்னக்கா இருக்கு, பிள்ளை போட்டுக்கிட்டு விடுங்க. சொல்றதே நீ கேட்க மாட்டேன். சரி வா சாப்பிடு, டீ குடி வா.
ஹாய் மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்காக நாங்க வீடியோ போடுறோம்ல, எங்களுக்காக நீங்க ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க.